வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில். இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில். முருகன் அருள் பெற அழைக்கின்றார்கள். பாஜக சிந்தனையாளர் பிரிவு, தமிழ்நாடு.
ஸோ cambodia அப்படிங்கனாலே புத்த மதம் தான் நமக்கு தோணும். விஷ்ணுவுக்கு ஒரு ஸ்தலம் இருக்கு. ஸோ அந்த கோவில் முக்கியமா வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண கோவில்.
தமிழ்நாட்டுல குமரிக்கண்டம் தான் தமிழர்கள் தோன்றிய இடம்னு சொல்றாங்க.
ம்.
கம்போடியாவில தான் வந்து முதல் முதல்ல வந்து தமிழன் வந்து ஒரு கோவில் கட்டியிருக்கான் அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
angkor wat அப்படிங்கிற ஒரு கோவில் வந்து 12ஆம் நூற்றாண்டுல தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. 2ஆம் suriyavarman வந்து இந்த சோழ மன்னர்கள். ஸோ அவர்களுடைய பங்கு வந்து இதுல முக்கியம் வாய்ந்ததாக இருந்திருக்க கூடும். அகழிகள் நிறைஞ்ச குளங்களுக்கு நடுவுல 4 கோபுரங்களோட அழகா தாமரை அப்படி விரிஞ்சது போல வந்து காட்சி கொடுக்கும். குருட்சேத்திர போர்ன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா மகாபாரதத்துல.
ம்.
அதற்கான கல்வெட்டுகள் எல்லாமே அதுல வந்து சிலைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. விஷ்ணு சயன கோலத்துல இருக்கிற மாதிரி கோவிலுடைய அமைப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்டர்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா 0 டிகிரில இருக்கு.
நான் இங்க சிலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு தெரிஞ்சுக்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு.
மக்கள் வந்து இங்க போக வேணாம், பாதுகாப்பற்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இந்த கோவிலுக்குள்ள இருக்கு. ஸோ நரகத்துல வந்து என்ன மாதிரியான தண்டைகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்க பொய் பேசினாலே உங்களுடைய நாக்கை வந்து கட் பண்ற மாதிரியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு உலகத்துல நம்ம நிறைய கோயிலுக்கு போயிருப்போம், நிறைய கோவில்களை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அதுல சில கோவில்களோட வரலாற்று சிறப்பம்சங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் பிரியா.
வணக்கம்.
உலகத்துல நிறைய கோவில் இருக்கு. அதுல வந்து நிறைய கோயில் நம்ம பத்தி நம்ம படிச்சிருப்போம், நிறைய கோவில்களை போய் பார்த்திருப்போம்.
ம்.
அதுல வரலாற்று சிறப்புமிக்க கோவில் எது பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்லலாம். ஸோ நம்ம நிறைய ஸ்தலங்கள் வந்து புராணங்கள் வழியாவும் கேட்டிருப்போம். அந்த கோவில்கள் வந்து நம்ம ரொம்ப எளிமையாக பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஆனா நிறைய இடங்கள்ல நிறைய பிளேஸ்ல இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஸோ இப்படிலாம் கோவில் இருக்கா அப்படின்னு நம்ம வியந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம்ஹும்.
cambodia அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிறைய புத்தர்கள், புத்திசம் பீப்புள் வாழ்ற இடம் அது.
ஸோ cambodia அப்படிங்கனாலே புத்த மதம் தான் நமக்கு தோணும். ஆனா அந்த இடத்துல விஷ்ணுவுக்கு ஒரு ஸ்தலம் இருக்கு. ஸோ அந்த கோவில் முக்கியமா வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண கோவில். கோவில்ல கின்னஸ் ரெக்கார்ட்.
கோவிலுக்கு கின்னஸ் ரெக்கார்டா?
ஸோ இது உங்களுக்கே கண்டிப்பா ஷாக்கிங்கா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த கோவில் வந்து விஷ்ணு தலமாக தான் இருந்தது. ஸோ இது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cambodia அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த மக்கள் வந்து அதிகமா புத்தயிசம் இப்போ வந்து அதிகமாக இருக்கு.
ம்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய மன்னர் suriyavarman அப்படின்னு சொல்லிட்டு 2ஆம் suriyavarman அப்படிங்கிறவரு அந்த விஷ்ணு கோவில வந்து கட்டியிருந்தாரு. ஸோ இப்போ அந்த கோவில் வந்து ஆங்கோர் what கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆங்கோர் what அப்படிங்கிற கோவில்.
இல்ல, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா டீட்டெயிலா அத பத்தி எனக்கு எதுவும் தெரியல.
ஓகே.
ம்.
ஸோ ஆங்கோர் what அப்படிங்கிற ஒரு கோவில் வந்து கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டுல தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. 2ஆம் suriyavarman வந்து இந்த கோவில கட்டினாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சாலும், சில விஷயங்கள் இன்னும் அங்க மர்மமாக தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா இப்போ அந்த கோவில் புத்தயிசம் கோவிலா தான் இப்போ அந்த கோவில் வந்து காட்சியளிக்குது.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா, தமிழோட மறைக்கப்பட்ட வரலாறுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா, இப்போ தமிழ்நாட்டுல குமரிக்கண்டம் தான் தமிழர்கள் தோன்றிய இடம்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இப்ப பார்த்தா கம்போடியாவுல தான் வந்து முதல் முதல்ல வந்து தமிழன் வந்து ஒரு கோவில் கட்டியிருக்கான் அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதுல முக்கிய குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில பத்தி நெறைய சயின்டிஸ்ட் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாங்க. ஸோ இந்த கோவில் வந்து எப்படி கட்டுனாங்க? ஸோ இந்த நுட்பமான ஒரு கலை அறிவு வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு? இது யாரால கட்டியிருக்க முடியும்? அப்படிங்கிற சில விஷயங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது, இதுல முக்கிய பங்கா தமிழர்களுடைய பங்கு வந்து இதுல அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து சோழ மன்னர்கள். ஸோ அவர்களுடைய பங்கு வந்து இதுல முக்கியம் வாய்ந்ததாக இருந்திருக்கக்கூடும் அப்படின்றதும் சொல்றாங்க. ஆனா அதுக்கான சான்றுகள் வந்து இன்ன வரைக்கும் நமக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த கோவிலுடைய சிற்பங்கள், கலை அறிவியல்கள் இது எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டு பண்பாடோட ஒத்துப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம சோழ மன்னர்கள் வந்து நம்ம நாடு தமிழ்நாடு மட்டும் கிடையாது. கடல் கடந்து வாணிபம் பண்ணவங்க.
ம்.
ஸோ இதுக்கு பாசிபிள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம பார்க்கலாம்.
இப்ப இந்த கோவில பத்தி சொல்லும்போது, இந்த கோவிலோட கட்டமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு. அந்த கட்டமைப்பு பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இந்த கோவிலுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப பழங்கான ஒரு கட்டடக்கலை அப்படிங்கிறதுனால, வெறும் மணல் கற்கள். ஸோ வெறும் மணல் கற்கள மட்டுமே அடுக்கி வச்சு கட்டியிருக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டடக்கலையாக தான் இருக்கு. இது இப்ப ரொம்ப சிதிலமடைஞ்சு விஷயங்களா இருக்கு. ஸோ இன்னும் அந்த cambodia நாடு அரசு வந்து இத கொஞ்சம் முன்னெடுத்து செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்திருக்கிறீங்களா?
ம். பார்த்துருக்கேன்.
ஸோ அதாவது வந்து அந்த 4 கோபுரங்களும் விரிஞ்சு அழகா தாமரை போல வந்து காட்சியளிக்கும். ஸோ அதே மாதிரி தான் இது வந்து சுற்றி குளங்கள், அதாவது அகழிகள் நிறைஞ்ச குளங்களுக்கு நடுவுல 4 கோபுரங்களோட அழகா தாமரை அப்படியே விரிஞ்சது போல வந்து காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரோன் ஷாட் மேல இருந்து நம்ம விஷுவலா பார்க்கும்போது ஒரு காட்சி கொடுக்கும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இந்த கோவிலோட அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா இதுல வந்து பார்த்தீங்கன்னா, கைலாயம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? சிவனுக்கு ரொம்ப உயரிய ஸ்தலமான கைலாயம்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இந்த கோவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த கோவில் பார்த்து பார்த்து ரொம்ப அழகா suriyavarman வந்து கட்டியிருக்கிறாரு.
அதிலயும் குறிப்பா நம்மளுடைய புராணங்கள்லாம் என்னென்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ராமாயணம், மகாபாரதம்.
கண்டிப்பா. சோ நமக்கு டக்குனு அதுதானே ஞாபகம் வரும். அந்த விஷயங்கள் கூட அந்த கோவில்ல நுணுக்கமாக சிற்பங்களாக வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இவ்ளோ நுணுக்கமான விஷயங்கள் வந்து இந்த கோவில்ல கொண்டு வர முடியுமா? அப்படிங்கிறது பாக்க பாக்க வந்து அவ்ளோ எக்ஸைட்மென்ட்டாக இருக்கு அந்த கோவில்.
நீங்க சொல்லும்போதே அந்த காட்சியெல்லாம் அவ்வளோ ரம்மியமா இருக்கு. அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டுன்னு ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுப்போமே.
ம்.
அப்பவே எப்படி இந்த கோயிலை வந்து கட்டியிருப்பாங்க? எவ்வளவு நாள் ஆச்சு இந்த கோவிலை கட்டி முடிக்கிறதுக்கு?
ஓகே. ஸோ அந்த இது வந்து இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. ஸோ இன்னும் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணங்கள் என்ன? எப்படி இருந்திருக்கும்? ஸோ இதற்கான கட்டமைப்பு வந்து எப்படி முடிக்கப்பட்டது? அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல. இதுல குறிப்பா இது வந்து ஆக்சுவலா suriyavarman அவருடைய அரண்மனையாக இருந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவரைக்கும் எந்த ஒரு கோவிலுக்கும் இல்லாத மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட கோவில் ஸ்தலம் இது. கிட்டத்தட்ட 162 ஏக்கர் மட்டுமே இந்த கோவிலுடைய இடம். ஸோ அந்த கோவில் அவ்ளோ பெருசு அப்படிங்கிறனால, அதுலயும் குறிப்பா சுத்தி அகழிகள் நிறைஞ்சிருக்கு. காடுகளுக்கு நடுவுல இந்த கோவில் இருக்கு அப்படிங்கிறதுனாலயும் ரொம்ப சிறப்பம்சம் வாய்ந்ததாக இருக்கு. ஸோ இதுல சுத்தி பார்க்கணும்னா, பொதுவா மன்னர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அவங்கள சுத்தி நெறைய பாதுகாப்பு கட்டமைப்புகள வந்து உருவாக்கிக்குவாங்க.
ம்.
எந்த ஒரு எதிரி நாடும் தங்கள வந்து ஈஸியா நெருங்கிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நெறைய கட்டமைப்புகள வந்து உருவாக்குவாங்க. இந்த கோவில சுற்றி அகழிகள் நிறைந்த தண்ணீர் நிரப்பப்பட்ட இடங்களாகவும் இருக்கு. ஸோ யாரும் அவ்ளோ ஈஸியா வந்து இந்த கோவில வந்து தாண்டி உள்ள வந்துர முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பாதுகாப்பான கட்டமைப்புகள் இருக்கு. ஸோ மேபி இது வந்து suriyavarman இந்த இடம் நமக்கு தேர்வான இடம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இந்த கோவில வந்து கட்டமைச்சிருக்கலாம். இதுல குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியவர்மனுடைய சமாதி. ஸோ அவருடைய சமாதியும் இந்த கோவிலுக்குள்ள தான் இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு.
ம். இப்ப எப்படி முதல்ல வந்து விஷ்ணுக்காக தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இப்ப எப்படி இந்த புத்த மதத்துக்காக இந்த கோவில் வந்து மாற்றப்பட்டுச்சு? இதுக்கு ஏதாவது வரலாறு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக. ஸோ இந்த கோவில் வந்து நாளடைவுல suriyavarman அவருடைய கொடியும் வந்து பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவுக்கு இந்த கோவிலுடைய சிம்பிள் தான் வந்து வச்சிருப்பாரு அவருடைய கோவிலையும். பயங்கரமான ஒரு விஷ்ணு பக்தர் அப்படிங்கிறதுனால, ஸோ அவரு வந்து விஷ்ணுவுடைய ஈடுபாடுனால இந்த கோவில் கட்டினாரு. ஸோ நாளடைவுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னர். ஸோ அவங்களுடைய வம்சாவளிகள்ல வந்த மன்னர். அவரும் நெறைய நாடுகளுக்கு வந்து படையெடுத்து போறாரு. நெறைய நாடுகளுடைய நட்பு உறவாடுறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு புத்த மதம் மேல ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ புத்த மதங்கள் நம்ம இந்தியாவிலையும் அதிகமாக பரவி இருந்த காலகட்டம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு இந்த புத்த மதம் ரொம்ப பிடித்து போய் மக்களுக்கு வந்து புத்த மதத்திலையும் சில விஷயங்களை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னெடுத்தாரு. ஸோ அதுல குறிப்பா இப்போ பொதுவா நம்மளுடைய நாடுகள்ல நம்மளுடைய மக்கள்ல வந்து வேற ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு புகுத்தணும் அப்படின்னாலே பயங்கரமான அதற்கான ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பார். ஆனா இந்த ஜெயவர்மன் புத்த மதத்த வந்து கொண்டு வந்து இந்த மாரி பண்ணுங்க, இந்த மாரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, மக்கள் அந்த அளவுக்கு பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கல. என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு புத்த மதத்து மேல ஈர்ப்பு இருக்கும்.
கிமர் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களுடைய மன்னர் அரசியல். ஸோ இந்த மன்னர்கள் வந்து என்ன சொன்னாலும் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மக்களாக அங்க இருந்தாங்க. மன்னர்கள் எவ்வழியோ மக்களும் அதே வழி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அதனாலேயே இவர் வந்து ரொம்ப நல்ல மன்னராகவும் இருந்தாரு. மக்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணாரு. மக்களுக்கு தேவையான பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து செஞ்சாரு. ஸோ அதனாலேயே வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களையும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ இவரு வந்து புத்த மதத்தை கொண்டு வந்திருந்தாலும், இந்த கோவில வந்து புத்த மதமாக மாத்துனது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இன்னும் இருக்கு. ஸோ நாளடைவுல அவருடைய விஷயங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து ஓகே இது வந்து புத்தராக இருந்திருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள மாத்துனாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா இன்னுமே அது வந்து ஒரு விஷ்ணு தலமாக தான் பார்க்கப்படுது. ஆனா ஒரு சிலர் இங்க வந்து ஏன்னா வரலாறு தெரிஞ்சவங்க அது வந்து விஷ்ணு கோயிலா வழிபடுறாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் ஓகே புத்தரும் இங்க இருக்கு, புத்த மதமும் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுறவங்களும் இருக்கிறாங்க.
இப்ப இந்த கோவில் பெயரை கேட்டாலே அங்கோர் வாட், இது வித்தியாசமா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு தமிழன் கட்டப்பட்ட ஒரு கோவில், ஆனா பேர் மட்டும் இப்படி.
ம்.
இந்த பேருக்கு என்ன அர்த்தம்?
ஓகே. ஸோ இந்த அங்கோர் வாட் அப்படிங்கிறதுக்கான மீனிங் வந்து இது ஆக்சுவலா சமஸ்கிருதமும், பாலி ஸோ இந்த மொழிகளையும் சேர்ந்து வச்ச ஒரு மொழிய தான் அந்த ஊர் மக்கள் வந்து கிமர் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஸோ இந்த லாங்குவேஜ்ல தான் வந்து அங்கோர் வாட் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிக்கு கோவில். சிட்டியில இருக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிறது தான் இந்த ஸோ அந்த மாதிரி தான் இந்த அங்கோர் வாட் அப்படிங்கிறதுக்கான மீனிங்.
கோவில் நகரம் அது மாதிரி.
ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த கிமர் மொழி அப்படிங்கிறத பேசுறதுனால, ஸோ அந்த லாங்குவேஜ்ல வந்து அந்த கோவிலுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க.
இது அப்ப இருக்கும்போதே பேர் வச்சதா, இல்ல அந்த புத்த மதத்துக்கு மாத்துனதுக்கு அப்புறம் இந்த பேர் வைக்கப்பட்டதா?
இதுக்கு ஆக்சுவலா வந்து இதுக்கு முன்னாடி வேற ஒரு பேர் இருந்தது. கோவிலுக்கு வந்து ஒரு பழமையான பேர் இருக்கு. பிரம்ம விஷ்ணு லோகம்.
நீங்க சொல்ல சொல்ல இன்னும் அந்த கோவிலை பத்தி நிறையவே தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கு. இன்னும் அந்த கோயிலோட கட்டமைப்பு, நுழைவாயில், அதை பத்தி எல்லாம் சொல்ல முடியுமா?
ஓகே. ஸோ இந்த கோவிலுக்கு மொத்தம் வந்து 4 வழிகள் இருக்கு. ஸோ எல்லா திசைகளுக்குமே இந்த கோவிலுடைய வழிகள் இருக்கு. ஸோ இந்த கோவில்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருட்சேத்திர போர்ன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா மகாபாரதத்துல.
ம்.
அதற்கான கல்வெட்டுகள் எல்லாமே அதுல வந்து சிலைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த குருட்சேத்திர போரே வந்து அப்படியே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அர்ஜுனர் வந்து வில் விட்டு இறக்கும் தருவாயில இருந்தது. 100 பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போர்கள்ல யார் யார் இறந்தாங்க, என்ன மாதிரியான போர்கள் வந்து நடந்தது அப்படிங்கிறத ஃபுல்லாமே அந்த கலை சிற்பங்கள்ல அவ்வளோ அழகா பொறிக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அதே மாதிரி ராமாயணம். ஸோ அதுவுமே ராவணன் வந்து எப்படி சீதைய வந்து தூக்கிட்டு போனாரு, அனுமார் வந்து எந்த அளவுக்கு வந்து ராமருக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சிலைகளாக பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கோவில்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடல்ல அமிர்தம் கடைஞ்ச நம்ம விஷ்ணு பெருமாள் தெரியும் இல்லையா?
ம். ம்.
ஸோ அந்த ஒரு நிகழ்வுமே இதுல பொறிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப அழகா தத்ரூபமாக இருக்கும். இதுல குறிப்பா இந்த கோவிலுடைய மைய பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து விஷ்ணு சயன கோலத்துல இருக்கிற மாதிரி. அதாவது விஷ்ணு வந்து படுத்து இருக்கிற நிலையில வந்து இந்த கோவிலுடைய அமைப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுடைய சென்டர்ல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா, 0 டிகிரில இருக்கும்.
எப்படி இவ்ளோ துல்லியமா கட்டியிருக்காங்கல்ல? அதுவும் அந்த காலத்துல எதுவுமே இந்த அளவுக்கு டெக்னாலஜி எல்லாம் அந்த காலத்துல எதுவுமே இல்ல.
கண்டிப்பா. நம்மளுடைய தஞ்சாவூர் கோவிலுமே நம்ம எடுத்துக்கலாம்ல.
ஆமா.
அந்த மாதிரியான ஒரு கட்டிடக்கலை இவ்ளோ சிறப்பு மிக்கதா நம்ம தமிழர்கள் கட்டுனது. ஸோ இப்ப நான் சொல்ல சொல்ல எனக்குமே வந்து ஆக்சுவலா இத பத்தி சர்ச் பண்ணும்போது, இவ்ளோ நுணுக்கங்களோட ஒருத்தர் வந்து கட்டியிருக்க முடியுமா?
அதுவும் அகழிக்கு நடுவுல எப்படி அது உள்ள போக முடியும்? இப்போ என்ட்ரன்ஸ் அந்த அகழி இருக்கு சுத்தி. இப்போ எப்படி அந்த கோவிலுக்குள்ள நுழைவாயில் எப்படி உள்ள போக முடியும்?
ம். ஆமா. அதுக்கான பாதைகள் வந்து cambodia அரசு வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ சுத்தி வந்து அகழிகள் இருக்கிறனால, மிதக்கும் பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் நெறைய வெளிநாடுகள்ல இருந்தும், வெளியூர்கள்ல இருந்தும் நெறைய மக்கள் வந்து இங்க வந்து விசிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா அங்க இருக்கக்கூடியவர் வந்து ஒரு buddha அப்படின்ற மாதிரியும், புத்தருக்கு அந்த ஊதுபத்தி கொளுத்தி வைப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில்ல முக்கியமான இன்னொரு விஷயம் நான் பார்த்தது வந்து, மொத்தம் 3 அடுக்குகளாக வந்து சொர்க்கம், பூமி, நரகம். ஸோ இது 3மே வந்து சிலைகளாகவும் முடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ இதுல என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல இருக்கக்கூடியது ஃபர்ஸ்ட்டு சொர்க்கம். சொர்க்கம்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கிடைக்கும்? நீங்க நன்மைகள், புண்ணியம் பண்ணீங்கன்னா, என்ன மாரியான விஷயங்கள் உங்களுக்கு சொர்க்கத்துல நீங்க அனுபவிக்க முடியும்? அப்படிங்கிற மாரியான விஷயங்கள். கீழ பூமியில நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? என்ன மாரியான விஷயங்கள் வந்து செய்வாங்க அப்படின்னு. ஸோ நரகத்துல வந்து என்ன மாதிரியான தண்டைகள் வந்து குடுப்பாங்க? ஸோ நீங்க பொய் பேசினாலே உங்களுடைய நாக்க வந்து கட் பண்ற மாதிரியும், அங்க வந்து நீங்க யாருக்காவது துரோகம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, உங்கள வந்து என்ன நம்ம இந்த அந்நியன் படம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷுவலும் அங்க இருந்தது. இந்த கோவில்ல அந்த படிக்கட்டுகள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து இத பொறுத்து தான் இருக்கும். முக்கியமா வந்து சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் வந்து நம்ம கேம்லலாம் விளையாடுவோம்ல, சில அடுத்தடுத்த லெவல் வந்து போவாங்க அப்படின்னு. இப்போ ஃபர்ஸ்ட் லெவல்ல ஜெயிச்சிட்டா அடுத்து செகண்ட் லெவல். ஸோ அந்த மாதிரி தான் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் லெவல் இருக்கு. ஸோ நீங்க முதல் சின்ன பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல், பெரிய பாவம் பண்ணீங்கன்னா செகண்ட் லெவல். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கு. நரகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 32 லெவல்கள் இருக்காம். ஸோ அப்படிங்கிறது அந்த கோவில்கள்ல வந்து மென்ஷன் பண்றாங்க. ஸோ அதே மாதிரி சொர்க்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா 37 லெவல் இருக்காம்.
ஸோ நீங்க எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ, அடுத்தடுத்து அந்த லெவலுக்கு வந்து நீங்க போனீங்கன்னா, ரொம்ப நிம்மதியாக சொர்க்கத்தில நமக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ ரொம்ப ஜாலியா எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும்னு தானே ஆசைப்படுறோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அங்க இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனாலேயே இந்த கோவில்ல வந்து 37 படிக்கட்டுகள் வந்து இருக்கு. ஸோ படிக்கட்டுகள் ஏறும்போது நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போற மாதிரியான ஒரு ஃபீலிங்க வந்து இந்த கோவில் கட்டமைப்பு வந்து குடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
வேற எந்த மாதிரியான சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுது? ஏன்னா முதல்ல விஷ்ணு கோவிலாக இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் புத்தர் கோயிலா மாற்றப்பட்டுச்சு. நீங்க சொன்ன மாதிரி புத்தருக்கான வழிபாடுகள் மட்டும் தான் நடைபெறுதா? இல்ல வேற எதுவும் வழிபாடு இருக்கா?
ஆமா. இப்ப அந்த ஊர் மக்கள் வந்து இத ஒரு முக்கியமான ஸ்தலங்களாக பார்க்கிறதோட, இது வந்து ஒரு புத்த கோவிலா தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான வழிபாட்டு முறை தான் இங்க வந்து நடந்துட்டுருக்கு. பொதுவா நம்ம வந்து இந்த சன்செட், சன்ரைஸ் வந்து பார்க்கறது நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
கன்னியாகுமரியில போய் பார்ப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா. ஸோ நம்ம ஊர்ல பீச் இருந்துச்சுன்னா சன்ரைஸ் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் வந்து சன்செட், சன்ரைஸ் வியூ அப்படின்னே சில இடங்கள் ஸ்பெசிஃபிக்கா இருக்கும்ல. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா, கண்டிப்பா நீங்க அந்த அங்கோர் வாட் கோவிலுக்கு போலாம். ஸோ அவ்ளோ சூப்பரா எங்கேயுமே கிடைக்காத ஒரு சன்செட், சன்ரைஸ் நீங்க இங்க பார்க்கலாம். அந்த கோபுரம் மேல அழகா சூரியன் வந்து இருக்கிற மாரியான ஒரு விஷுவல் வந்து உண்மையாவே சான்ஸே கிடையாது. இந்த சன்செட், சன்ரைஸ் வந்து நீங்க பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா, உடனே நீங்க டிக்கெட் எடுத்துட்டு cambodia வுக்கு அங்கோர் வாட் கோயிலுக்கு போலாம். அவ்ளோ சூப்பரா இருக்கு.
ஏன்னா இவ்ளோ அகழிக்கு நம்ம பீச் முன்னாடி பார்க்கும்போது, பீச் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அது இவ்ளோ அகழிக்கு நடுவுல ஒரு கோவில், அதுல ஒரு சன்ரைஸ்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு கோல்டன் சன்ரைஸாகவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அதுலயும் குறிப்பா இந்த கோவில்கள்ல வந்து நெறைய இடங்கள்ல ஒரு சிற்பங்கள் வந்து பார்க்க முடியும். ஊர்வசி, ரம்பா, மேனகா, திலோத்தமா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸோ இவங்க வந்து அப்சரான்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து மேலோகத்துடைய தேவதைகள் அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கான சிலைகளும் அங்கங்க ரொம்ப அழகா தத்ரூபமா வெவ்வேறு உடைகள்ல, வெவ்வேறு அமைப்புகள்ல வந்து இந்த கோவில்கள்ல சிலையா வடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் காட்சியளிக்குது.
இப்ப இந்த கோயிலோட நுழைவாயில பார்த்தீங்கன்னா 2 நூலகங்கள் இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
இது நூலகங்கள் இருக்கா? எப்படி ஒரு கோவிலுக்கு வெளியே இந்த நூலகங்கள்?
ஸோ நான் அதுதான் சொன்னேன்ல, இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது கோவிலாக பாவிக்காம, அந்த suriyavarman உடைய ஒரு அரண்மனை. ஸோ அந்த மாதிரி தான் இது இருக்கு. ஸோ அதனால இதுல வந்து தியான மண்டபம் இருக்கு, லைப்ரரீஸ் இருக்கு.
ம்.
மக்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த 162 ஏக்கர்ல வந்து இருந்ததாகவும் கூறப்படுது. அதுல சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சிதிலம் அடைந்ததாகவும் காணப்படுது. ஏன்னா கோவிலே அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் காணப்படுது.
ம்.
நெறைய விஷயங்கள் அழிஞ்சிருக்க கூடும் அப்படிங்கிற மாரியான விஷயங்கள் சொல்றாங்க. இதுல குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயமாக பார்த்தது, நான் விஷ்ணு சிலை சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அங்க நெறைய சிலைகள் வந்து தலை துண்டிக்கப்பட்ட நிலைமைகள்ல வந்து காட்சி அளிக்குது. அதுல குறிப்பா வந்து விஷ்ணு சிலைக்கு வந்து புத்தர் உருவம் கொடுத்து வைக்கப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல தான் இருக்கு.
ம்.
ஸோ விஷ்ணுவுடைய சிலை வந்து அங்க இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவருக்கு வந்து புத்த வேடமிட்டு அங்க வந்து ஊதுபத்தி கொளுத்தி வணங்க அதை வந்து புத்தராகவே பாவிக்கிற மக்கள் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்திலேயே விஷ்ணுனா அவங்க பக்கத்துல லக்ஷ்மி இருக்கணும் இல்லையா? ஸோ அவங்களுடைய சிலைகளும் வந்து இருக்கு. ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லக்ஷ்மி சிலைக்கான தலையும் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல அங்க இருக்கக்கூடிய நிறைய சிலைகள் வந்து காணாம போயிருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய சிலைகள் வந்து சிதிலம் அடைந்திருக்கு. ஸோ இதுவும் cambodia அரசு இன்னும் கொஞ்சம் பார்த்து ஸோ அந்த விஷயங்களை சீரமைச்சாங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு என் சைடு வந்து
மக்களுக்கு. ஏன்னா இது உலகத்திலே நீங்க சொல்ல பார்த்தா உலகத்திலேயே பெரிய கோயில் இதுதானே இல்லையா?
கண்டிப்பா. ஸோ அதுவும் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு கோவில்.
ம்.
ஸோ இவ்வளோ ஒரு முக்கியமான கோவிலை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும்.
சீரமைச்சு. இப்ப இன்னுமே இந்த கோயில் நிறையவே மர்மம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க சிலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு தெரிஞ்சுக்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. இன்னும் பல விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக மேபி அந்த மன்னர்களுடைய suriyavarman உடைய ஒரு முக்கிய ஸ்தலமாக இது இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் கட்டமைக்கப்பட்டவருக்கு நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்ட விஷயங்களும் ஆக இங்க இருக்கும். முக்கியமாக மன்னர்கள் வந்து நிறைய புதையல்களாக இருக்கட்டும், நிறைய அவங்களுடைய பதிவுகளாக இருக்கட்டும், மக்களுக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே மன்னர்கள் வந்து அடுத்தடுத்து வருங்காலங்கள்ல என்னென்ன விஷயங்கள் தேவைங்கிறத ரொம்ப பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களும் இங்க இருக்கலாம். ஸோ நிறைய இடங்களுக்கு இந்த மக்கள் வந்து இங்க போக வேணாம், பாதுகாப்பற்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இந்த கோவிலுக்குள்ள இருக்கு. மேபி அதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுது.
இப்ப முதல்ல இந்த புராண கதைகள்லாம் இருக்கு. இந்த ராமாயணம், மகாபாரத சிலைகள்லாம் பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. இதுக்கு அப்புறமா புத்தர் கோயிலா மாற்றப்பட்டுச்சு. இந்த சிலைகள்லாம் இன்னமும் இருக்கா? ஏன் அந்த சிலைகள் அவங்க அகற்றுறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் பின்னணி இருக்கா?
ஓகே. ஸோ இந்த ஊர் மக்கள் வந்து எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானவங்க கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயமும் நமக்கானது அப்படிங்கிறத பார்க்குற மாதிரியான மக்கள் தான். ஸோ அதனாலேயே அவங்க வந்து இது ஆக்சுவலா ஜெயவர்மன் மன்னர் வந்து கொண்டு வந்த விஷயம் அப்படிங்கிறதுனாலையும் அத மக்கள் வந்து 2யுமே கலந்து தான் பார்க்குறாங்க. ஸோ வந்து விஷ்ணு வேற கிடையாது, புத்தர் வேற கிடையாது. 2மே ஒண்ணு தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள வந்து பார்க்கக்கூடியதுனால பெருசா அவங்க இது எதுவுமே கண்டுக்கல.
இங்க எத்தனை புத்தர் சிலைகள் இருக்கு? ஏன்னா இப்ப நிறைய இந்த புராண கதைகள், சிலைகள்லாம் இருக்கு. எத்தனை புத்தர் சிலைகள் இருக்கு?
ஓகே. ஸோ இதுல வந்து நெறைய புத்தர்கள் சிலைய நம்ம பார்க்கலாம். அதுலயும் குறிப்பா வந்து விஷ்ணு சிலைய தான் வந்து புத்தர் சிலைகளாக பாவிச்சுட்டு இருக்காங்க.
கர்ப்ப.
கர்ப்ப கிரகத்துல வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, அங்க இருந்து விஷ்ணு சிலைய தூக்கிட்டு புத்தர் சிலைகள் வந்து வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆள் நிக்கிற மாதிரியான உயரத்துல வந்து ஒரு புத்தர் சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கங்க புத்தர் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரியான சிலைகளும் வந்து வச்சிருக்கிறாங்க. இதுல நெறைய புத்தர் சிலைகளுமே வந்து சேதமடைந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் தெரியல. புத்தர் சிலைகளும் நெறைய காணாமல் போயிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப நீங்க இந்த கோயில பத்தி நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்ல எல்லாருக்குமே இந்த கோவில போய் பார்க்கணும் அப்படின்னு எனக்குமே அந்த ஆர்வம் ஜாஸ்தி இருக்கு. இப்ப இந்த கோயிலோட வழிபாட்டு நேரங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இப்ப நீங்க சன்ரைஸ் தான் இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சொல்ல சொன்னீங்க.
ம்.
சன்ரைஸும் சன்செட்டும். ஸோ சூரிய உதயத்துக்கு முன்னாடி போய் பார்க்கணும் அப்படின்றது ஏதாவது விஷயம் இருக்கா?
கண்டிப்பாக. ஸோ இந்த கோவில் வந்து cambodia அரசு ரொம்ப முக்கியமான விஷயங்கள நெறைய பார்த்துட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. ஸோ அங்க வந்து நெறையா விசிட்டர்ஸ் வந்து ஃபாரினர்ஸ் தங்குறதுக்கான ஃபெசிலிட்டீஸுமே வந்து cambodia அரசு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பா காலையில 5 மணிக்கு இந்த கோவில் வந்து ஓப்பன் பண்ணிருவாங்க. ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இதுல குறிப்பா இந்த சன்ரைஸ், சன்செட் பார்க்கிறவங்க அங்க ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இது பார்க்கலாம்.
ம்.
அவங்களுக்கான டைமிங்கும் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா cambodia போனீங்கன்னா இந்த ஒரு இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பா இந்த கோவில வந்து மிஸ் பண்ணாம எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா உலகத்தோட ஒரு பெரிய கோவில், அதுவும் தமிழனால கட்டப்பட்ட ஒரு மறைக்கப்பட்ட வரலாறா தான் இப்போ வரைக்குமே எனக்கு சொன்ன வரைக்குமே தெரியுது.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தமிழன், அதுவும் cambodia ல போய் ஒரு கோவில் கட்டியிருக்காரு அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமான விஷயம்.
ம்.
தொடர்ந்து நிறைய முக்கியமான கோவில்களை பத்திய சுவாரஸ்யமான, அது மட்டும் இல்லாம அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறை பத்தி தொடர்ந்து இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
ம். நன்றி.
நன்றி.